ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் உள்ள கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி டெய்லியும் வரக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டை தான் டெய்லியுமே எக்கச்சக்கமான ஜாப்ஸ் நோட்டிஃபிகேஷனை அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இணையதளத்தினுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோக்கு கீழே இந்த இணையதளத்தினுடைய லிங்க் வந்து மென்ஷன் பண்ணுறேன். போய் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அரசு கலைக்கல்லூரி உடுமலைப்பேட்டை. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசு விதிகளின்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி இரண்டு வயதும், பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கு வயதும், எஸ்சி, எஸ்டி, எஸ்ஏ பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. நேர்காணல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காலை பத்து மணி அளவில் பார்த்தீங்கன்னா முதல்வர் அறையில் நேர்காணல் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா முதல்வர் அரசு கலைக்கல்லூரி உடுமலைப்பேட்டை ஆறு இரண்டு நான்கு ஒன்று இரண்டு ஆறு திருப்பூர் மாவட்டம் என்ற முகவரிக்கு விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும். ஸோ தகுதி விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே அதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க.